வணக்கம்.
வணக்கம். நீங்கள் சரியான ஃபேமஸான ஒரு ஆள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கு இங்கே என்ன ப்ரோக்ராம், என்ன எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க?
இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இசைக்கலைஞர்களும் ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா கலைஞர்களும் வந்து இங்கே ஒன்றிணைந்து செய்கிறாங்க. ஸோ
இனிப்பா இனிக்குது, ஓட நீரோட இந்த உலகம் அது போல.
நாயகா சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல் முத்து நாயகா.
கண்டிப்பாக வெற்றி வெற்றியை அடைய வேண்டாம். போன முறை வந்து வெற்றி அடையலை, ஸோ மொக்க வாங்கிட்டோம்.
ஆ
இந்த முறை வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவோம்.
இங்கே ஒரு டென் இயர்ஸாக பாடிக்கொண்டிருக்கிறேன் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்காவில். அண்ட் இப்போ வந்து ரீசெண்டாக இந்தியாவில் படித்து கொண்டிருக்கிறேன் மியூசிக். தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசில்.
அதான் எங்களுக்கு தெரியும், உங்களையும் தெரியும், உங்களோட தந்தை எனக்கே தெரியும் உங்களோட தந்தையை பற்றி. ஏன்டா நிறைய ப்ரோக்ராம்லாம் நாங்கள் சின்னனில் இருக்க நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த வகையில் அவற்றை மகனாக இருக்கிறது உங்களுக்கு சரியான ஒரு பெருமையாக இருக்கும். நீங்களும் மகனாக பெற்றதும் அவருக்கு சரியான பெருமையாக இருக்க வேண்டும். அவரை போலவே நீங்களும் ஒரு பாடகர், பாடக்கூடிய ஒரு திறமையான பாடகராக இருக்கிறீங்க.
யாழ்ப்பாணத்தில் சண்டிலிப்பாயில் நிற்கிறோம். இங்கே நாங்கள் ஏன் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இலங்கை இல்லை இருக்கிற இசைக்கலைஞர்களுக்கான விளையாட்டு, அதாவது கிரிக்கெட் துடுப்பாட்ட விளையாட்டு வந்து நடந்து கொண்டிருக்குது. அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Zee Tamil, அதாவது இந்தியாவில் ஒரு பிரபல்யமான சேனலில் வந்து யாழ்ப்பா இலங்கையை சேர்ந்த ரெண்டு பாடகர்கள் போய் ஒரு விருது பெற்று வந்தவ. அதாவது கில்மிசா பார்த்தீங்கன்னா, மற்றது பார்த்தீங்கன்னா சபேசன், அப்படி பார்த்தீங்கன்னா இரண்டு பாடகர்கள் வந்தீங்கன்னா விருது பெற்று வந்தவ. அவையுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்கணும் விளையாடுறதுக்காக. நாங்கள் வந்து இன்றைக்கு இங்கே என்ன நடக்க போகுதுன்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஒரு வளர்ந்து வர ஒரு கலைஞர், யாழ்ப்பாணத்தில் ஒரு ஃபேமஸாக பாட்டுகள் படிக்கிற ஒரு கலைஞர்.
ஆமா.
இன்றைக்கு நடக்கிற இந்த கலை கலைஞர்களிலான இந்த கிரிக்கெட் போட்டியில் என்ன மாதிரி உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குது?
நல்லா இருக்கு. ஒரு இசைக்கலைஞர்கள் எல்லாருமே ஒன்றிணைக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் ஒவ்வொரு தனித்தனியாக தானே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி இருக்க இசைக்கலைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் சந்தோஷமா எங்களோட எப்படி சொல்கிறது, இவ்வளோ நாளும் இருந்த துக்கங்கள் ச கவலை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
உங்களுக்கு என்ன இந்த கலை பயணம் வந்து ஆர்வம் வந்தது?
சின்ன வயசுலேருந்தே நான் மியூசிக் படிச்சுட்டு தான் இருக்கேன். அப்படி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஜேர்னியாக போயிட்டு இருக்கும்போது அது ஒரு மாதிரி சுச்சுவேஷன் அப்படியே பாட வேண்டி வந்து இப்போது அந்த அந்த ஜாயினிங்லேயே போய் கொண்டிருக்கு.
மற்றது உங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும், தெரியாத ஆட்களுக்கு நீங்கள் யாருன்னு உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
ஆ. நான் கீர்த்தி. பா இப்போ நான் பாடகி கீர்த்தியாக இருக்கிறேன்.
நீங்கள் எந்த இலங்கையில் எந்த இடத்துல இருக்கிறீங்க?
நான் சாவகச்சேரி மீசாலையில் இருக்கேன்.
மீசால. நீங்கள் கூடுதலாக எந்த குரூப்போட நீங்கள்?
எஸ்என்னோட தான் பாடிட்டு இருக்கேன் நான்.
வேற அது அந்த குரூப்பில் மட்டும் தான் நீங்கள் இருக்கிறீங்க?
ஓம் ஓம்.
ஆ ஓகே.
நீங்க படிச்ச ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க.
நான் படித்த பாட்டா?
ஆ
சரி, எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு சுழி போட்டு தான். நான் அதுலேயே ரெண்டு லைன் பாடி.
ஆ
சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல் முத்து நாயகா, சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல் முத்து நாயகா.
இப்போ என்ன எந்த கேள்வின்னு சொன்னால், இப்போ நிறைய பேருக்கு பாட்டுகள் பாடணும், இசை இதுகளில் இதன் ஆர்வங்கள் இருக்குது.
ஆமாம்.
அந்த முயற்சிகளை எப்படி செய்யலாம் என்று நீங்கள் எப்படி இதுக்கான முயற்சியை செய்து நீங்கள் எப்படி ஒரு பாடகராக ஆனீங்கன்னு சொல்லி.
ஆ, நான் நான் என்ன சொல்கிறேன்டா, இப்போ கண்டிப்பாக என்னை விட நிறைய முயற்சி பண்ணுறவங்க இருக்காங்க தான் கலைஞர்கள் ரீதியில்.
ஆ ஆ
எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கும் போது தான் அது அது அதை தாண்டி போகிறதும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அப்படி அவங்களோட முயற்சி தொடர்ந்து போகிறதுமே இருக்குது. இப்போ உங்களுக்கான அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் வரைக்கும் தொடர்ந்து போராடிட்டு இருங்க, முயற்சி பண்ணி. அது வந்து குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச நாளில் கூட உங்களோட முயற்சி ச ச- சன்- சா- சாதனை அடையலாம், இல்லையாண்டி கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் முயற்சியை கையை விடாதீங்க, தொடர்ந்து போராடிட்டே இருங்க.
ம் சரி, ஓகே. நாங்கள் இதுக்குள்ள வரோம். நீங்கள் எந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கிறீங்க?
நான் வந்து ஐயோ பண்டாரவன்னி அணியில் விளையாடிட்டு இருக்கேன்.
பண்டாரவதி என்ன மாதிரி வெற்றியை நீங்கள் அடையக்கூடிய மாதிரி வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம். இல்லை, எனக்கு தெரியல, முதலாவது தடவை நாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம்.
ஆ ஆ தோழி, இந்த வருஷம் தான் நீங்கள் இதில் கலந்து கொள்றீங்களா இல்லை போன வருஷமெல்லாம்
ஆமாம். ஓ, போன வருஷம் யுனில நின்றதால என்னால் வர முடியல, இந்த வருஷம் வந்தேன்.
வர முடியல? சரி, மற்றது உங்களோட இசை பயணம் தொடர எங்களோட வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் பெரிய சாதனைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களோட வாழ்த்து.
Thank you.
நாங்கள் வாழ்த்துறதுக்கு பெரிய ஆட்கள் இல்லை, இருந்தாலும் எங்களோட வாழ்த்துக்கள்.
இல்லை இல்லை, thank you, thank you so much.
வேறு ஏதாவது கேள்விகள்? சரி, வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சரியான ஃபேமஸான ஒரு ஆள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கு இங்கே என்ன ப்ரோக்ராம், என்ன எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க?
இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இசைக்கலைஞர்களும் ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி அஹ், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா கலைஞர்களும் வந்து இங்கே ஒன்றிணைந்து செய்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேண்டாம், எல்லாரையுமே நிறைய நாளுக்கு பிறகு பார்க்குறது. இப்போ பிஸியாக இருக்கிறோம் தானே, எல்லாருமே பிஸியாக இருக்கிறோம். அதனால ஒரு இப்படியான இதில் எல்லாரையும் பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
தனித்தனியாக பார்த்தவங்களை எல்லாம் ஒரே இடத்த ஒரே நேரத்தை வச்சு பார்க்க எங்களுக்குமே ஒரு சந்தோஷமா இருக்குது.
Thank you.
ஆனால் உங்களுக்கு சவுண்ட் பிரச்சனை இருக்காது
நீங்க கேளுங்க கேளுங்க, அதை எடுக்கும். நான்
இல்லை, எங்களுக்கே விளங்குது இல்லை.
இல்லை, நான் ரிமன்.
ஆ சரி. மற்றது இப்போ நீங்கள் எந்த அணியில் இங்கே விளையாடிக்கிறீங்க? இந்த மூன்று நாலு அணி இருக்கு.
சங்கிலியன்.
ஆ என்ன மாதிரி உங்களை வெற்றி வாக்க வெற்றி வாய்ப்பு அடையக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களோட அணி?
கண்டிப்பாக வெற்றி வெற்றி அடைய வேண்டாம். போன முறை வந்து வெற்றி அடையலை, ஸோ மொக்க வாங்கிட்டோம்.
ஆ அடைய
இந்த முறை வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவோம்.
ஆ வின் பண்ணீங்க நம்பிக்கை இருக்குது.
யா.
ஓகே, வேறு ஏதாவது கேளுங்க.
இப்போது உங்களுடைய இந்த கலைப்பயணம் எப்படி இருக்குது?
இப்போ சூப்பராக போய் கொண்டிருக்கு.
ஃபுல்லாக படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா இல்லை கலைத்துறையிலையும் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா?
அஹ் படிப்புலையும் கலையிலையும் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு.
இப்போ நாங்கள் ஆளோட இந்த இடத்த நிற்கிறோம்னு பார்த்தா அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஈழத்து கலைஞர் சாந்திரண்ணாண்ட மகன் கோலண்ணாட தான் நிற்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு நடக்கிற இந்த கிரிக்கெட், அதாவது யாழ்ப்பாணத்து கலைஞர்களுடைய இந்த இசை கிரிக்கெட் பயணத்தில் வந்து நீங்கள் இதுக்கு தலைவரா?
இதுக்கு இல்லை, நான் யாழ் மாவட்ட இசைக்குழு கலைஞர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன். இந்த போட்டி வந்து இப்போ நாங்கள் ரெண்டாவது வருஷம் நடத்துகிறோம் கலைஞர் கிரிக்கெட்டுன்னு சொல்லி. கலைஞர்களுக்கு இடையிலான ஒரு புரிதலும் ஒரு ஒற்றுமையையும் அவருடைய நட்புறவையும் வளர்க்குறதுக்காண்டி இந்த கிரிக்கெட் போட்டியை நாங்கள் நடத்துகிறோம். நம்ம மிக பார்த்துருப்பீங்க, மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா கலைஞர்களும் வந்திருக்கணும். நீங்கள் வந்தாலும் எனக்கு மகிழ்ச்சி.
மற்றது நீங்கள் இந்த கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டராக இருக்கிறீங்களா இல்லை போலரோ பேட்ஸ்மேனோ?
இல்லை, ஆல்ரவுண்டர் தான் நான்.
ஆல்ரவுண்டராக இருக்கு.
சங்கிலியன் அணியில் வந்து ஒரு பேட்ஸ்மேனாகவும் ஒரு போ பந்து வீச்சாளராகவும் இருக்கிறேன்.
இப்போ எத்தனை மேட்ச் இது மட்டும் விளையாடிட்டீங்க?
ரெண்டு மேட்ச் விளையாட்டம் ஒன்று வந்துட்டோம், ஒன்று தோத்துட்டோம்.
ஆ, இது வந்து எத்தனை ஓவர் கொண்ட மேட்ச்?
இப்போ அடுத்த மேட்ச்லாம் தெரியும் என்ன மாதிரி. லீக் போட்டியெல்லாம் வந்து எட்டு ஓவரில் இருக்குது.
ஆ,
நாளைக்கு அடுத்த செமிஃபைனல் ஃபைனல் வந்து பத்து ஓவருக்கு இருக்க மாட்டாங்க.
எந்த விளையாட்டு எத்தனை மணி வரை நடக்கும்?
மாலை ஆறு மணி வரையும் போக மாட்டேன்.
ஆ.
ஆறு மணி வரையும்.
உண்மையாகவே உங்களோட தந்தை இந்த உலகத்துக்கு எவ்வளவு அறிமுகமானவரோ எவ்வளவு பெருமையானவரோ அந்த இடத்த நீங்களும் இப்போ இருக்கிறீங்க. ஒரு சிறந்த ஒரு பாடகராக எங்களுக்கு தெரியும், உங்களையும் தெரியும், உங்களோட தந்தை எனக்கே தெரியும் உங்களோட தந்தையை பற்றி. ஏன்டா நிறைய ப்ரோக்ராம்லாம் நாங்கள் சின்னனில் இருக்க நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த வகையில் அவற்றை மகனாக இருக்கிறது உங்களுக்கு சரியான ஒரு பெருமையாக இருக்கும். நீங்களும் மகனாக பெற்றதும் அவருக்கு சரியான பெருமையாக இருக்க வேண்டும். அவரை போலவே நீங்களும் ஒரு பாடகர், பாடக்கூடிய ஒரு திறமையான பாடகராக இருக்கிறீங்க.
அவரை போல அவரை போலன்னு சொல்லக்கூடாது ஐயா, அது மலைக்கும் மடுவுக்குமான ஒப்பீடு இல்லை. அவற்றை காலத்தில் நாங்களும் அவற்றை மகனாக ஒரு கலைஞனாக இருந்தாங்கன்ற பெருமை. ஏன்னா ஈழத்தில் ஈழத்தின் அடையாளத்தை உலக பரப்பு கொண்டு போன மிக முக்கியமான பாடகர் அவர்.
இப்ப கூட இப்ப கூட நாங்க அப்படிப்பட்ட பாடல்களை கேட்க போறோம்னா அவற்றை பாடலை தவிர்த்து நாங்க எதையுமே கேட்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட பாடல்கள் தான் இருக்கும், உணர்ச்சிகள் பொங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது உண்மையாவே கடவுள் எங்களுக்கு கொடுத்த ஒரு வரமா நாங்க அவரை பார்க்கிறோம். அந்த வகையில நீங்களும் அப்படி
ஆ உண்மையிலேயே அப்போ இப்போ ஈழத்து கலைஞனாக இருக்கிறன்றது பெருமை. ஏன்னா எப்பயுமே வந்து ஈழத்து கலைஞர்களை எங்கடாக்கள் எந்த அளவு கொண்டாடினோன்னு பார்க்குறீங்க. உலக அளவில் வந்து எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ இழப்புகளுக்கு மத்தியில் நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நிமிர்ந்திருக்கிறோம். தென்னிந்திய கலைஞர்களோட ஆதிக்கம் இருந்தாலும் கூட எங்களுடைய கலைஞர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக பல இசைக்குழுக்களில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினோம். அந்த வகையில் அப்பா ஒரு மேடை பாடகனாக இருந்து தாயாக எழுச்சி பாடகராக அந்த உலகம் போற்ற ஒரு பாடகராக இருக்கிறவர். அவர்கிட்ட மகனாக இருக்கிற சிறப்பு. அதை போல் இந்த கலைஞர்கள் இந்த சங்கத்தில் ஒரு தலைவராக இருந்து எங்களுடைய கலைஞர்களுடைய வளர்ச்சியிலையும் அவருடைய ஒற்றுமையிலையும் அந்த கலைஞர்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகளை குரல் கொடுக்கறதுல இருந்து அவர்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பெருமதிகளை பெற்றுக் கொடுக்கறதுல இந்த சங்கம் வந்து ஏறாத உழைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த கிரிக்கெட் போட்டியும் வந்து ஒரு முக்கிய ஒரு மைல்கல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மற்றது அதாவது உலக பூராவே பெரிய, அதாவது தென்னிந்திய பாடகர்களை கூட கௌரவிக்கிறது கூடுதலாக எங்கட இள ஈழ மக்கள் தான்.
கண்டிப்பாக.
அந்த வகையில் அது அதுக்கேற்ற நிகரான கௌரவிப்பு இலங்கையில் இருக்கிற பாடகர்களுக்கு கிடைக்குதா?
இல்லை, கண்டிப்பாக இருக்கு. அப்போ அதில் இப்போ சனங்களில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் ரசிகர்களில் நீங்கள் போய் குறை சொல்லலாது.
ஆ
சில சில ஏற்பாட்டாளர்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நிகழ்ச்சிகள் அந்த கலைஞர்களோட போக்கு இருக்குது. நீங்கள் எங்கட கலைஞர்களை எங்கட மக்கள் கொண்டாடலை. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சீத்தமிழ் போய் வந்த எங்கட ஹில்மிஸா இருக்கட்டும், சபேசனா இருக்கட்டும், விஜய் டிவியில் பாடின பிரியங்க எல்லாம் எங்கட இசைக்குழுக்களில் பாடி போன பிள்ளைகள், இங்கேருந்து திறமையான பிள்ளைகள், இங்கேருந்து போகிற பிள்ளைகள் எங்கடாக்கெல்லாம் இன்றைக்கு உலகம் பூரா எல்லாரையும் கொண்டாடினோம்.
அதானே.
அதில் மாட்டுக்கிறது இல்லை.
இல்லை, நான் நானே ஆரம்ப காலங்களில் யோசிச்சிருக்கேன், கூடுதலாக தென்னிந்தியாவில் தானே இவ்வளோ பாடல்கள், ஏன் இலங்கையில் பாட முடியாதாண்டா. ஆனால் அதுகளை அடித்து இப்போ இலங்கையில் இருக்கிறாக்களே அது தென்னிந்தியா இதுகளை விடவே நம்ம முதலாவது இடங்களில் படக்கூடிய மாதிரி வந்திருக்கிறோம்.
இல்லை, இப்போ எல்லா துறையிலையும் அப்போ தனியாக இசைத்துறை இல்லை, கலைத்துறை எல்லா துறையிலையும் வந்து அற்புதமான திறமையாளர்கள் இருக்கணும்.
ஆ
என்ன எங்கட சில இடங்களில் வந்து எங்களுடைய கலைஞர்களை கொண்டாடுறதுக்குரிய மனப்போக்கும் சில பேர்கிட்ட இல்லை.
ஆ இல்லை
அது அவ்வளோதான், ஒரு சில பேர்கிட்ட இல்லை. ஆனால் மக்கள் எங்கே போனாலும் எங்களுடைய வேற இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு இசை நிகழ்ச்சி நாங்கள் செய்யக்கே வந்து ஒரு ஆலயங்களில் சரி பொது நிகழ்வுல எங்களோட மக்கள் எங்களை எப்படி கொண்டாடினோம்.
ஆ
ஆனால் என்ன கூடுதலாக ஊக்கம் தந்து கொண்டாடணும்னு நான் விரும்புகிறேன்.
வேற
நன்றி, நன்றி. தொடர்ந்து நீங்கள் எங்கட கலைஞர்களை, உள்ளூர் கலைஞர்களை நீங்கள் ஊக்குவிக்கணும். நீங்கள் எவ்வளவு தென்னிந்திய கலைஞர்கள் வெளியிலேருந்து வர கலைஞர்கள் ஊக்குவிக்கிறீங்களோ அதே போல் எங்களுடைய தாய் கலைஞர்கள் எங்கள் மேடை நிகழ்ச்சி நடக்கும் அவங்களையும் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டாராக நினைச்சு நீங்கள் ஊக்கிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அப்போ, நன்றி.
நன்றி அண்ணா, கட்டாயம் கட்டாயம் நன்றி.
ம்
ஸ்டார்ட் பண்ணுவா?
என்ன அப்போ சம்பவம் தானே. வணக்கம் அக்கா.
வணக்கம்,
நீங்கள் யாருன்னு உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா எல்லாரும் தெரியும் உங்களை, தெரியாதவர்களுக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
நான் வந்து கிருஷிகா செல்வராஜ். இங்கே ஒரு டென் இயர்ஸாக பாடிக்கொண்டிருக்கிறேன் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்காவில். அண்ட் இப்போ வந்து ரீசெண்டாக இந்தியாவில் படித்து கொண்டிருக்கிறேன் மியூசிக் வந்து. இப்போ கலைஞர்களை மீட் பண்ணுறதுக்காக டூ இயர்ஸுக்கு அப்புறமா இங்கே வந்திருக்கிறேன். ஸோ எனக்கு பார்க்க நிறைய எக்ஸைட் எக்ஸைட்டடாக இருக்குது, எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஆ இந்தியாவிலேருந்து இப்போ தான் வந்திருக்கீங்களா?
ஆ இப்போ வந்து ஒரு two three days two three days
ஆ இந்த ப்ரோக்ராமுக்காக தான் வந்திருக்கீங்க.
இங்கே வர வேண்டி இருந்தது.
ஆ
வந்து அதை விட எனக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சது. எங்களுடைய க இசைக்கலைஞர்களுடைய ஸ்போர்ட்ஸ் மீட் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. அப்போ அதனால் நான் வந்ததுமே இங்கே வந்துட்டேன்.
ஆ நீங்கள் இலங்கையில் எந்த இடத்துல இருக்கிறீங்க, எந்த பகுதியில்?
இலங்கையில் வந்து வடமாகாணத்தில் கிளிநொச்சியில் இருக்கிறேன்.
கிளிநொச்சியில் இருக்கிறீங்க. இப்போ இந்த இப்போ நடக்கிற ப்ரோக்ராம் என்ன அடிநாதமாக கொண்டு இயங்கி கொண்டு இருக்குது இந்த ப்ரோக்ராம்? இந்த
எனக்கு தெரிஞ்சு இது வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் உள்ள இசைக்கலைஞர்கள் எல்லாரையுமே சேர்த்து ஒவ்வொரு வருஷமுமே இது நடக்கிறது. ஒரு ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் இது நடந்து கொண்டிருக்குது. எல்லா கலைஞர்களும், எல்லா இசைக்குழுவில் பாடுற எல்லா கலைஞர்களுமே இங்கே வந்து மீட் பண்ணுவீனம். இங்கே தான் வந்து எல்லாரையுமே செட் ஆஃப் பெரிய ஒரு குரூப்பாக இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எப்படி இருக்கு உங்களுக்கு அப்போ இந்த அனுபவம்?
டூ இயர்ஸுக்கு பிறகு நான் இங்கே வந்து எல்லாரையும் பார்க்குறது எனக்கு பெரிய பெரிய சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு ஆக்களும் வந்து என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி புது புது சிங்கர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நம்ம அவைகளோடையும் பேசி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ, நீங்க இந்தியாவில இப்ப கல்வி கற்கிறதா சொல்லியிருக்கிறீங்க இசை சம்பந்தமான. அது எந்த எ- எந்த மாதிரி க இப்ப என்னன்னு சொன்னா எங்களுக்கு அது അതിന്റെ விளக்கத்தை தர முடியும் என்ன மாதிரி?
இந்தியாவில் வந்து நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்தியாவுக்கு போனேன். அங்கே போய் எனக்கு யூனிவர்சிட்டியில் நான் அப்ளை பண்ணி அங்கே எனக்கு வந்து ஒரு டிகிரி பண்ணுறதுக்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது தமிழ்நாடு கவர்மெண்ட் மியூசிக் காலேஜில்.
ஆ
அங்கே படித்தா எனக்கு இங்கேயும் நல்ல வாய்ப்பு கிடைக்குமென்று தோணுது. அதை விட மியூசிக்கில் நிறைய லேர்ன் பண்ணுறேன்.
ஆ
நல்ல ஒரு கோர்ஸ் எனக்கு. மற்றது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் படித்து கொண்டிருக்கிறேன் செப்பரேட்டாக. வெளியில் கிளாஸஸ் போய் கிளாஸஸ் எடுத்து இப்படியே என்னுடைய மியூசிக் ஜேர்னி வந்து நெக்ஸ்ட் இயருக்கு அப்புறம் ஸ்ரீலங்காவில் இதை விட இன்னும் பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அங்க உங்களுக்கு வேற்றுமைகள் இருக்குதா, இல்ல நீங்க இல இலங்கையர் என்று சொல்லி வேற்றுமைகள் இருக்கா, இல்ல சமமா பார்க்கணுமா?
அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு ஸ்ரீலங்கான்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் பெரிய ஒரு இதாக பார்க்குறேன்.
ஆ ஆ
என் கிளாஸில் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கணும்னு சொன்னால் அதில் ஒரு ஆளாக நான் தான் எல்லாருக்கும் மென்ஷனாக தெரியுவேன்.
ம். ஆ
நல்லா சப்போர்ட் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிள் இங்கே இருக்கிற மாதிரி அங்கே நல்லா சப்போர்ட்டிவான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கணும் எனக்கு.
ஆ நல்ல விஷயம். சரி,
நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டுங்க உங்களோட குரலால்.
அதே கேள்வி உங்களுக்கு பிடிச்ச பாடல் உண்டா?
கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச பாட்டு எப்போவுமே தென்றல் வந்து தீண்டும் போது தான்.
ஆ
எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, எவரும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது, எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது, எவரும் சொல்லாமலே இருமனோ இனிப்பா இனிக்குது, ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும் அது ஓடும் இந்த காலம் அது போல நிலையா நில்லாது நினைவில் வரும் நேரங்களே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. உங்கள்கிட்ட மட்டுமில்லை, எல்லா- எல்லா இசைக்கலைஞர்கள்ட்டையும் இருக்கு.
ஆ
இந்த உங்களோட திறமை உங்களுக்கு புறக்கேக்க வருதா, இல்லை நீங்கள் கல்வி அஹ், இடையில படிச்சு அதாவது அஹ்,
எனக்கு தெரிஞ்சு நான் வந்து படித்து வரையில கிரேட் செவன் இருக்கும்போது ஸ்கூலில் வந்து ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி பிரசிடென்ட் அவார்டு வாங்கினான்.
அஹ்,
அதுக்கு பிறகு தான் தெரியும் நான் வந்து பாடுவேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாடிக்கொண்டிருக்கிறேன். கடவுள் ஏதோ பக்கத்து நாட்டில் அனுப்பி நீ இசையை வடிவாக படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கிறார் எனக்கு.
இல்லை எங்களை மாதிரி ஒரு தகர குரலை உங்களை மாதிரி தங்க குரலா மாற்ற முடியுமா?
கண்டிப்பாக நீங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக மாறலாம்.
நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்களா Zee Tamil அப்படி ஏதாவது ட்ரை பண்ண மாதிரி?
இப்போ வந்து நெக்ஸ்ட் இயர் தான் எனக்கு படிப்பு முடியுது.
ஆ, அதாவது வந்து இப்போ Zee தமிழுக்கு வந்து நாங்கள் அப்ளை பண்ணணுமன்றது வந்து எப்படி அதை வந்து இப்போ நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாக இருக்கும்.
படிப்பு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்னோட வேலை.
எல்லாருமே அப்ளை பண்ணி சில பேருக்கு ரிஜெக்ட் ஆகும், சில பேர் வந்து உள்ளே போயினோம். அதை எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கு?
அப்ளை பண்ணுறேன்னு இல்லை, இப்போ ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துலேயுமே, இப்போ ஸ்ரீலங்கா மாதிரி இருக்கிற மாதிரி இந்தியாவிலேயுமே ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துலேயுமே ஆடிஷன் நடக்கும்.
ஆ
அந்த ஆடிஷனுக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு ஆடிஷனில் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்த்துருக்குறேன்.
ஆ
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு மேலே பீப்புள்ஸ் அங்கே வந்திருந்தவையல். அதுலேருந்து ஒரு பத்து பேரை கலெக்ட் பண்ணி எடுப்பினோம்.
பத்து பேர் தான் எடுக்கும்.
பத்து பேர் எடுத்து அதுலேருந்து மெகா ஆடிஷன் வச்சு அவங்களாம் முறைப்படி எல்லாமே இது பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இயர் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் வந்து பேசுகிறேன்.
ஓகே, நன்றி அக்கா.
உங்களோட கலைப்பயணம் தொடர எங்கள்ட வாழ்த்துக்கள்.
Thank you so much அண்ணா, மிக்க மிக்க நன்றி. Thank you so much.